உலகமெங்கும் உள்ள மாதா தொலைக்காட்சியின் அன்பு பக்தர்களே, அன்றாட உணவு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாக்கு மட்டுமே. இன்றைய அன்றாட உணவின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். போதகரே, நாங்கள் சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்ற ஒரு அடிப்படையான கேள்வியோடு இன்றைய இறைவாக்கு பகுதிக்கு நாம் கடந்து செல்ல அழைக்கப்படுகிறோம். இயேசு தன்னுடைய சீடர்களோடு படகிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். கலிலேயா கடலிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இயேசு அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிறார். பெரும் காற்று வீசுகிறது, புயல் அடிக்கிறது, கடல் கொந்தளிக்கிறது. கடலிலே தத்தளித்து கொண்டிருக்கின்ற பொழுது படகானது கவிழப் போகிறது என்ற சூழ்நிலை வருகின்ற பொழுது சீடர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி சொல்கிற வார்த்தை, ஆண்டவரே, நாங்கள் சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்ற வார்த்தைகளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் பயன்படுத்துகிறார்கள். அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சியின் அன்பு பக்தர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை காட்டிலும் சீடர்களுக்கு கடலை பற்றி நன்றாக தெரியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய பெரும்பாலான சீடர்கள் மீன் பிடிக்கின்ற பணிகளை செய்து வந்தார்கள் என்பதை விவிலியம் தெளிவாக சுட்டி காட்டுகிறது. குறிப்பாக கடலை பற்றியும் படகை பற்றியும் கடலில் எத்தகைய அலை வரும் என்பதை பற்றியும் தெளிவாக உணர்ந்த சீடர்களால் அதை புரிந்து கொள்ள முடியாத, அதை ஏற்றுக்கொள்ள முடியாத, அதை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு மனப்பக்குவத்தை இன்றைய நற்செய்தி தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆண்டவரே, நாங்கள் சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் சொன்னபோது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எழுந்து இறையாதே, சும்மா இரு என்று சொல்லி காற்றையும் கடலையும் அடக்குகிறார். மார்க்கு நற்செய்தி இயல் 1 இறைவாக்கியம் 25 இவ்வாறு நாம் வாசிப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேய் பிடித்திருக்கின்ற, தீயாவி பிடித்திருக்கின்ற அவருக்கு சுகம் கொடுக்கிற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பயன்படுத்துகின்ற வார்த்தை, வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடிந்து கொள்வார். உடனே தீயாவி அவரை விட்டு விலகிச் செல்லும்.
அப்பொழுது மக்கள் எல்லோருமே வியந்து போனார்கள். இவர் தீய ஆவிகளின் மீது கட்டளையிடுகிறார், அவை பணிந்து விடுகிறதே என்று சொல்கிறார்கள். அதே போன்றுதான் இன்றைய அன்றாட உணவிலும் இறுதியாக சீடர்கள் எல்லோருமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறையாதே, சும்மா இரு என்று காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டபோது அமைதி கிடைக்கிறது. அப்பொழுது சீடர்கள் எல்லோருமே, எப்படி இது சாத்தியம்? இறைவன் இயற்கையின் மீதும் அதிகாரம் கொண்டவர் என்பதை தன்னுடைய வார்த்தையின் வழியாக தெளிவாக சுட்டி காட்டுகிறார் என்பதை இன்றைய இறைவாக்கு பகுதி சுட்டி காட்டுகிறது. அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சியின் அன்பு பக்தர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மீது கவலை கொண்டவராக இருக்கிறார். உங்கள் கவலைகளை எல்லாம் என்னிடம் கொட்டித் தீருங்கள், நான் உங்கள் மேல் கவலை கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். கவலையோடு, கண்ணீரோடு, கலக்கத்தோடு ஆண்டவரை நாம் அணுகுகின்ற பொழுது கட்டாயமாக இறைவன் நமக்கு உதவி செய்யக்கூடிய தெய்வமாக இருக்கிறார். கலக்கத்தோடு, துக்கத்தோடு, பிரச்சனைகளோடு இறைவனை நாம் அணுகுகின்ற பொழுது இறைவன் தாமே முன்னின்று நம்முடைய கலக்கத்தை போக்கக்கூடிய மிகச்சிறந்த தெய்வமாக இருக்கிறார் என்பதை இன்றைய அன்றாட உணவு தெளிவுபடுத்துகிறது. ஏக்கத்தோடும் கலக்கத்தோடும் துக்கத்தோடும் இறைவனை தேடுவோம். இறைவன் நமக்கு எல்லா நன்மைகளையும் செய்யக்கூடியவர். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.